இன்றைக்கி ரிலீஸ் ஆகும் Thalaivan Thalaivi, maarersan இந்த ரெண்டு படங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னென்னா, இந்த ரெண்டு படங்களையும் சில முக்கியமான சீன்கள் திருவண்ணாமலையில் ஷூட்டிங் நடந்தது. நிறைய பேர் அந்த ஷூட்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துலேருந்தே திருவண்ணாமலையில் நிறைய படங்கள் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம Tiruvannamalai மாவட்டம் சாத்தனூர் டேமில் கூட சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் அந்த காலத்துலேருந்தே நிறைய படங்கள் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது மறுமலர்ச்சி அப்படிங்கிற ஒரு படம் மம்முட்டி சார் நடித்தது. அந்த படத்தோட ஷூட்டிங் நம்ம திருவண்ணாமலையில் தான் நடந்தது. அது நான் சைக்கிள்லாம் போயிட்டு அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் பொற்காலம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிகை மீனா நம்ம Tiruvannamalai கோயிலுக்கு வந்து சிங்குச்சான் சிங்குச்சான் சிகப்பு கலர் சிங்குச்சான்னு ஒரு ஃபேமஸான பாட்டு நம்ம கோயிலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் அந்த பாட்டெலாம் ஷூட் பண்ணாங்க. அப்போது ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் போயிட்டு அந்த ஷூட்டிங்லாம் பார்த்தாங்க. அதில் நானும் ஒரு ஆள். அதெல்லாம் ஒரு பொற்காலம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஹைலைட்டாக தெரிஞ்சது எல்லாமே இப்போ சமீபத்தில் ஜமா அப்படின்னு ஒரு படம் நம்ம Tiruvannamalai டைரக்டர், அப்புறம் பராரி அப்படின்னு ஒரு படம், அவரும் நம்ம Tiruvannamalai டைரக்டர். இது எல்லாமே பெரும்பாலான காட்சிகள் திருவண்ணாமலையில் தான் ஷூட்டிங் நடந்தது. அப்புறம் டைரக்டர் பாலா இயக்கிய வணங்கான், அதோட சில காட்சிகள் இங்கே திருவண்ணாமலையில் ஷூட்டிங் நடந்தது. இப்போ சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்த லால் சலாம், அந்த படத்தோட பெரும்பாலான காட்சிகள் நம்ம Tiruvannamalai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தான் எடுத்தாங்க. அப்புறம் யாத்திசை, பிச்சைக்காரன், திருவண்ணாமலைன்னு ஒரு படம் பேர், அர்ஜுன் சார் நடித்தது. தேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் நம்ம ஊரோட அழகை பார்க்கும்போது அது வேறு மாதிரி ஃபீலிங்கு. நீங்கள் திருவண்ணாமலையில் இந்த மாதிரி படத்தோட ஷூட்டிங்லாம் பார்த்துருக்கீங்களா? அது என்ன படம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள்.